அஞ்சாவது பாசுரமான இன்னைக்கு இந்த மாய கண்ணனை பற்றி பேச போகிறோம். அவன் மாயாஜாலம் ஜாஸ்தி செஞ்சிருக்கார் இல்லையா? வெண்ணையை திருடிட்டு ஓடி வந்து ஒருத்தர் வீட்டில் திருடிட்டு இருப்பான். அவங்க ஓடி வந்து யசோதை கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வந்தா, என்ன பாரு உன் பையன் பாரு என் வீட்டில் வெண்ணையை திருடிட்டு இருக்கான். அப்படியா அப்படின்னு சிரிச்சுட்டு இங்கே பாரு இங்கே வா உள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பார்த்தா இங்கே அழகாக அம்மாக்கிட்ட உட்காந்துருப்பான் அவன். ஐயோ அப்போ நம்ம அங்கே பார்த்தது அப்படின்னு ஓடுவாங்க அவங்க. இந்த மாதிரி மாயாஜாலம் செய்கிறதுல கெட்டிக்கார அவர். அதனால தான் அவனுக்கு என்ன பண்ணியிருக்காரு ஆண்டாள் என்ன பண்ணியிருக்கார் தெரியுமோ? மாயனை மண்ணோவன மதுரமை தன்னை தோய பேரோ நீர் யமுனை தோரைவனை ஆயர் குலத்தினில் தோன்றோமணி வேளக்கை ஆய குலத்தினில் தோன்றோமணி வேளக்கை தாயை கூடல் விளக்கம் செய்த தாமோதரனை தாயை கூடல் வேளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்தனம் தோமலர் தூவி தொழுது வாயினால் பாடிரி மனதினால் சிந்திக்க வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையோ புகுதருவான் நின்ற தபு போய பிழையோ புகுதருவான் நின்ற தபு தீயினில் தோசாகும் செப்பேலொரும் இந்த மாயக்கண்ணனை மதுரை மைந்தனை மதுராபுரி, அங்கு யமுனா நதி, புனிதமான யமுனா நதி நதிக்கரையில் தூய பெருநீர் யமுனைக்கு நதிக்கரை ஆயர் குலத்தில் தோன்றினவர். ஆயர் குலத்துக்கு ஒரு பொக்கிஷமாக அவன் பிறந்தவன். ஆயர் குலத்துக்கே ஒரு பெருமையை சேர்த்தினவன் அவர். அதனால்தான் ஆயர் குலத்தில் தோன்றும் அணி விளக்கைன்னா அந்த விளக்கை ஏற்றி விட்டுவாங்க. அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்து தாமோதரன் தன்னுடைய அம்மா தேவகிக்கு அவள் பூர்வ புண்ணியம் இவன் ஸ்ரீமன் நாராயணனே குழந்தையாக வந்து அவள் வயிற்றில் பிறந்து அதுக்கப்புறம் அவர் தேவகி கிட்ட வசு இவ யசோதை கிட்ட போகிறாரு. இது அதான் தாயை குழல் விளக்கம் செய்த தாமோதரனை. அப்பேற்பட்டவனை நாம் என்ன பண்ணோம்? தூயோமாய் வந்து நாம் தூமலர் தோவி சொல்லிட்டு புரியுறது இல்லையா? நாமெல்லாம் நல்ல உள்ளத்தோட, அதாவது அகத்தி அகத்தூய்மை புற தூய்மை சொல்லுவாங்க இல்லையா, எல்லாம் ரெண்டுமே சுத்தமாக வச்சுண்டு தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி அந்த மலர்களை தொழுதி வாயினால் பாடி, நம்ம வாயால் அழகாக அந்த பகவானை பாடி, கிருஷ்ணனை பாடி, கண்ணனை பாடி, மனதினால் சிந்தித்து, எப்போ அவனுடைய சிந்தனையாக தியானத்தில் இருந்து இப்படி பண்ணால் என்ன ஆகுன்னா, போய பிழையும் புகுதருவான் புகுந்து, போய பிழையும் நாம் செஞ்ச பாவமும் செஞ்சுட்டுருக்கிற பாவமும் செய்ய போகிற பாவம் மூன்று காலத்தையும் சொல்லிட்டார் அவர். பின்னால் செஞ்ச பாவம், இப்போ செஞ்சுட்டுருக்கிறது, பின்னால் இன்னும் செய்ய போகிறது, இப்படி பா அந்த பாவங்களை போய பிழையும் புகுதருவான் பூ நின்றனவும் அத்தனையும் என்ன ஆகும்னா அவன் பாடின அவனை பாடிட்டா தீயினில் தூசாகும். இப்படி தீயில தூசி அப்படி பஸ்மமாயிடும், அந்த மாதிரி பஸ்மமாயிடும். தீயினில் தூசாகும் செப்பேலோ ரெம்பாவாய், எப்பவும் அவன் நாமாவே சொல்லு. இதுதான் இந்த பாட்டுடைய ஒரு அழகான இது. எனக்கு தெரிஞ்சாப்புல அழகாக பண்ணணும்னு பண்ணிட்டேன்.